காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அழிந்துவிடக்கூடிய அந்த காதி சட்டை கூட கலந்து இல்லைங்களா

இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டிங் சார்ஜ் பண்ணிட்டீங்க ஒரு நாவல்துறை கண்காரிப்போட இது போல் நாம ஒரு ரோட்ல நுட்டி வச்சு பேசுறதே நமக்கு அப்படிங்களா அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிற்கக்கூடாது ஏன்னா இப்ப பாருங்க அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய நரியம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணிய தைக்கி விடக்கூடிய ஒரு நெருச்சி இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அழித்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தாங்க இருந்தேன் வேண்டுமென்று யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அன அனுதிய அணனியாக அனதி அங்க அனதியன் நாளைக்கு ரோட்ல ஒரு தௌடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா இல்லை நான் மைக்கில் சொல்கிறேன் காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட இதையெல்லாம் இதையே தான் நான் பேசுவேன் எதுவும் மாற்றியெல்லாம் பேசுகிறீங்க ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நம்ம இதோடு பேசுவது தப்பா போயிருக்கும் நம்ம கட்சியில லாண்டி சார்ஜ்ல அடிவாங்காத யாருமே எங்களுக்கு வாங்கி இதை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம் இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மனவருத்தம் வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா அவர் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு நானும் முருகன் அவர் நடந்துச்சி ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாக அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சிட்டோம் நெக்ஸ்ட் டைம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அமைதியா அமைதியா இருக்கு அமைதியர்கள் அமைதியா அமைதியா இருக்கு ஐயா அமைதியா